நிறைய உங்களோட டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் இங்க தான் இருக்க போறேன் கொஞ்சம் அப்படியே பின்னாடி பின்னாடி போயிட்டீங்கன்னா கொஞ்சம் வசதியா இருக்கும் கொஞ்சம் ஒரு சேஃப்டி ரீசன்ஸ்க்காக சொல்றேன் பிளீஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க அங்க நிறைய வயர்ஸ் போயிட்டு இருக்கு அப்படியே பின்னாடி போயிடுங்க பின்னாடி இருக்காங்க அந்த பக்கம் வாங்க கேபிள் எலக்ட்ரிசிட்டி கேபிள் இருக்குது ஏசி ஒயர் கட்டாவது அந்த பக்கம் இபி ஒயர் போகுது பிளீஸ் கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க பிளீஸ் பிளீஸ் அது எதிர்பாராத அசம்பாவிதங்களுக்கு வழிவகுக்கும் கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க